இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மகாபாரதத்தில் கிருஷ்ணர் கூறிய வசனங்கள் டே 1. ஆசை, இச்சை, விருப்பம் இவை அனைத்தும் மனிதனை வேரோடு சாய்க்க வல்லவை, சக்தி வாய்ந்தவை. மனித வாழ்வில் அடங்கியது யாதெனில் அவரேனும் வினவினால் அதற்கான தம் விடையாது? சற்றே சிந்தியுங்கள். ஆழ் மனதில் இவ்வினா எழும்பினால் அது அட்சண லட்சணமாய் கூறும் ஆசை என்று. ஆசை யாரை விடும்? அது அனைவரின் மனதில் வேரை விடும். தம்மிலும் ஊற்றெடுக்கும் எட்டத்திக்கையும் வென்றவர் உண்டு, விண்ணையும் மண்ணையும் ஆண்டவர் உண்டு. ஆனால் ஆசை வென்றவர் அண்டத்தில் இல்லை. ஆசை என்னும் மோகத்தை தேடுவதன் மூலம் அனைவரும் அலைவர் அல்லும் பகலும். எனினும் மோகம் என்னும் அக்கூட்டில்தான் ஞானமும் வாசம் செய்யும். அது எவ்வாறு? துளிர்விடும் மனிதர் ஆசைகளுக்கு பக்குவம் அளிக்க ஞானம் என்னும் ஒளிர்கீற்றானது மனிதனது இதயத்திற்குள் பிரவேசிக்கின்றது. இது மனிதனது ஆசைகளை அடுத்து உரைக்கும் கதை அல்ல. இச்சை கொண்ட மனதால் ஒருவர் வாழ்வில் உயர்வு தாழ்வு அடைந்த கதையும் அல்ல. இக்கதையானது இச்சை என்னும் கர்ப்பத்தில் இருந்து உதித்தெழுந்த ஞானக்கதை. நான் சொல்லவிருக்கும் யாத்திரைக்கு தம்மையும் அழைக்கின்றேன். இந்த யாத்திரையில் வாழ்வில் மர்மத்தையும் மனித தர்மத்தையும் அறிவீர்கள். சேற்றில் உதித்தாலும் செந்தாமரையாகும் கர்மம் அறிவீர்கள். இந்த யாத்திரையின் பெயர் மகாபாரதம். நன்றி.